அனைவருக்கும் வணக்கம். ஒற்றை அணு பத்தி சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியா ஒற்றை அணுவோட கூடாக கருதப்படுற பீனியல் கிளாண்ட், பீனியல் சுரபிய பத்தின அறிவியல் ஆராய்ச்சி தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம். மேலும் உறக்கம் பத்தின ஒரு தொடர the science of sleep அப்படிங்கிற சீரீஸை இந்த வீடியோல இருந்து ஆரம்பிக்கிறோம். இது பாகம் 1. இந்த வீடியோல அறிவியல் ரீதியாக பீனியல் கிளாண்டோட அமைப்பு, ஸ்ட்ரக்சர் மற்றும் இயக்கம், ஃபங்க்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து மிகவும் பிரபலமான மற்றும் நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேஷன், இப்படி ஒரு ப்ராசஸ் நம்ம உடல்ல நடக்கிறதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அறிவியல் கண்ணோட்டத்தை விரிவா பார்க்க போறோம். The scientific perspective of pineal gland activation. சில புதிய வார்த்தைகள், புதிய தகவல்கள் இருக்கிறதுனால சில பகுதிகளை 2-3 வாட்டி கேட்கறதாக இருக்கும். ரொம்ப முக்கியமா எந்த இடத்தையும் ஸ்கிப் பண்ணாம பார்க்கும்போது தான் தொடர்ச்சியின் காரணமாக ஆழமான விளக்கங்கள்லாம் புரியும். இதுக்கு எடுத்திருக்க ரெஃபரன்ஸ் ரிசர்ச் பேப்பர்ஸோட லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட ஆராய்ச்சி விளக்கங்களை அவர் எழுதின பிகமிங் சூப்பர் நேச்சுரல் அப்படிங்கிற புத்தகத்துல படிக்கலாம். உள் மூளையில பீனியல் கிளாண்ட் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத இதுக்கு முன்னால சில வீடியோஸ்ல பார்த்திருப்போம். ஒரு நிஜ மூளைய டிசெக்ட் பண்ணி பீனியல் கிளாண்டை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதோட ஒரு ஷார்ட் கிளிப்பிங் பார்க்கலாம்.
Here we have the pituitary gland. Above the pituitary gland, we have the hypothalamus. And moving just a bit posterior, you can see this small structure right here at the tip of my probe, and this is the pineal gland.
Pineal கிளாண்டை ஒன்றும் பகுதியாக்கி மைக்ரோஸ்கோப் அடியில வச்சு எந்த மாதிரியான உயிரணுக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தா, பீனியல் கிளாண்டுக்குள்ள இருக்கக்கூடிய 95% உயிரணுக்கள் பீனியலோசைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷல் வகையான நரம்பணுக்கள். இந்த வகையான உயிரணுக்கள் உடல்ல வேற எந்த பாகத்திலையுமே கிடையாது. பீனியல் கிளாண்ட்ல மட்டுமே இருக்கிறதுனால தான் இதோட பெயர் பீனியோலோசைட்ஸ் அப்படின்னு வந்திருக்கு. சிறுநீரகங்கள், கிட்னிஸ்க்கு அடுத்தபடியாக அதிகபட்ச இரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு பீனியல் கிளாண்ட், அதாவது ஹைலி வாஸ்குலரைஸ்ட் ஆர்கன். மூளையில பீனியல் கிளாண்டோட அமைப்புல இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, CSF அப்படின்னு சொல்லக்கூடிய செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிட், தமிழ்ல மூளை தண்டுவட திரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரவத்து கூட பீனியல் கிளாண்ட் நேரடி தொடர்புல இருக்கு. அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். CSF அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரவம் மூளை மற்றும் முதுகு தண்டு, பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டை சுத்தீரும் இருக்கக்கூடிய நிறமற்ற ஒரு திரவம், கலர்லெஸ் ஃப்ளூயிட். இந்த திரவத்துக்குள்ளதான் மூளையே மிதக்கிற மாதிரி நம்ம கற்பனை செஞ்சுக்கலாம். மூளையோட மைய பகுதி வென்ட்ரிகல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கெனால்ஸ் இல்லைன்னா கால்வாய் போன்ற ஒரு உறுப்புல உற்பத்தி ஆகிற இந்த CSF இந்த படத்துல நம்ம ப்ளூ கலர்ல பாக்குற எல்லா இடத்துலயும் மூளையை சுத்தீரும் மற்றும் அப்படியே கீழே இறங்கி முதுகு தண்டு ஸ்பைனல் கார்டுக்கும் CSF அனுப்பப்படுது. CSF ஓட முக்கியமான செயல் என்ன அப்படின்னா, மூளைக்கு குஷன் செய்யற மாதிரி, அதாவது ஷாக் அப்சர்வர். மூளைக்கு அதிர்ச்சி, காயம் அந்த மாதிரி பாதிப்புகள் எதுவும் ஏற்படாம மூளையை பாதுகாக்கக்கூடிய ஒரு திரவம் தான் இந்த CSF. அது மட்டும் இல்லாம முக்கியமான ஊட்டச்சத்துக்களை மூளைக்கு அனுப்புறதும் மூளையில இருக்கக்கூடிய கழிவு பொருட்களை கடத்துவதும் கூட இந்த CSF. இந்த படத்துல நமக்கு பார்த்தா தெரியும் பீனியல் கிளாண்டை சுத்திரும் CSF அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஏன் இது முக்கியம் அப்படிங்கறத வீடியோல பின் பகுதியில் நமக்கு புரிய வரும். பீனியல் கிளாண்டோட தோற்றத்துல இன்னும் ஒரு மிக முக்கியமான அம்சம் பீனியல் கால்சிபிகேஷன். கால்சியம் கிறிஸ்டல்ஸ் இல்லைன்னா சுண்ணாம்பு கற்கள் போன்றவை பீனியல் கிளாண்டுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரணுக்கள் கூடவே கால்சியம் கிறிஸ்டல்ஸும் பதியப்படுது. வயசாக ஆக இந்த கால்சியம் கிறிஸ்டல்ஸோட எண்ணிக்கைகள் அதிகமாவதாக சில ஆராய்ச்சிகள் சொல்லுது. இந்த கால்சியம் கிறிஸ்டல்ஸோட பயனை திட்டவட்டமாக ஒன்னும் ஆராய்ச்சிகள் கண்டுபிடிக்கல. இந்த கால்சியம் கிறிஸ்டல்ஸோட டெபாசிட்னால பீனியல் கிளாண்டுக்கு மேல மணல் பரப்பன மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலே இந்த கால்சியம் கிறிஸ்டல்ஸுக்கு பிரெயின் சாண்ட், மூளை மணல் அப்படின்ட்டு இன்னொரு பேர் இருக்கு. அடுத்தது பீனியல் கிளாண்டோட முக்கியமான இயக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். காலையில நம்ம தூங்கி எழுந்திருக்கிறோம். ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து நினைவுக்கு வரும். காலை பொழுதோட வெளிச்சம் நம்ம கண்களுக்குள்ள பட்ட உடனே கண்களோட பின்புறத்துல இருக்கக்கூடிய நரம்புகள் வழியாக மூளையில ஒரு முக்கியமான பகுதியான சூப்ரா கேஸ்மேட்டிக் நியூக்ளியஸ் SCN அப்படின்னு பிரபலமா சொல்லுவாங்க. இந்த பாகத்துக்கு கண்கள் தகவல் அனுப்புது. பொழுது விடிஞ்சிருச்சு, சூரியன் உதிச்சாச்சு, வெளிச்சம் வந்துருச்சு அப்படின்னு. SCN பகுதி இந்த தகவலை பீனியல் கிளாண்டுக்கு அனுப்புது. இந்த தகவல் கிடைச்ச உடனே பீனியல் கிளாண்ட்ல இருக்கக்கூடிய உயிரணுக்கள் செரட்டோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோனை சுரக்க ஆரம்பிக்குது. செரட்டோனினோட உற்பத்தி நம்மளோட உடல்ல எழுந்திருக்கிற டைம் வந்துருச்சு, நாளை தொடங்கணும் அப்படின்னு உடலை தயார்படுத்துது. இது வரைக்கும் தூக்கத்துல ஒரு ஆழ்ந்த உறக்கத்துல நம்மளோட அக உலகுல நம்ம இருந்திருப்போம். தூக்கத்துல இருந்து முழிச்ச உடனே நம்மளோட ஐம்புலன்கள் வேலை செய்ய ஆரம்பிக்குது. நம்ம சுத்தி உள்ள புற உலகுல நடக்கிறத பாக்குறோம், சத்தங்களை கேட்கிறோம். அப்படியே நம்ம மெதுவா அக உலகிலிருந்து புற உலகுக்கு நம்மளோட நினைவு திரும்புது. நம்ம யாரு அப்படிங்கிற உணர்வே இல்லாம நம்ம ஆழ்ந்த தூக்கத்துல இருந்திருப்போம். அதுல இருந்து இந்த உலகத்துல நம்ம எங்க இருக்கோம், நம்ம யாரு, நம்ம குடும்பம், நம்ம கடமைகள், இந்த உடலுக்குள்ள இருக்கோம், இதெல்லாம் மீண்டும் நமக்கு நினைவுக்கு வரும்போது, இதுக்கு முன்னாடி சில வீடியோஸ்ல நம்ம பிரெயின் வேவ்ஸ் பத்தி பார்த்திருப்போம். அதுல ஆழ்ந்த தூக்கத்துல நம்ம டெல்டா வேவ்ஸ் அப்படிங்கிற ஒரு நிலையில இருப்போம். அதுல இருந்து ஒரு சில நொடிகளிலேயோ இல்ல சில நிமிடங்கள்லயோ தேட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றுமோர் ஆழ்நிலையிலிருந்து ஆல்பா அப்படின்னு சொல்லக்கூடிய லேசான ஆழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். அங்கிருந்து பேட்டா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரும். பேட்டா நிலை அப்படிங்கிறது நம்ம முழுசா விழிச்சிட்டு இருக்கிறது. இப்ப நான் இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்றது, நீங்க இந்த வீடியோ கேட்டுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம பேட்டா பிரெயின் வேவ்ஸ்ல இருக்கும் போது தான் நடக்க முடியும். இதுதான் செரட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் பண்ணக்கூடிய ஒரு இயக்கம். நம்மளோட கவனத்தை நம்மளோட சுற்றுச்சூழல், நம்ம உடல், இடம், நேரம், நாள், வருடம் இதுக்கு கொண்டு வருது. இப்படி பகல் நேரத்துல பீனியல் கிளாண்ட் சுரக்கக்கூடிய ஹார்மோன் செரட்டோனின். அடுத்து பகல் பொழுது முடியிற அந்த சமயத்துல சூரியன் அஸ்தமனமாகும் போது கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சம் குறைய ஆரம்பிக்குது. வெளிச்சம் குறைஞ்சி இருள் சூழும் போது இப்ப நடந்ததுக்கு ஒரு நேர் எதிரான ப்ராசஸ், ஒரு இன்வெர்ஸ் ப்ராசஸ் நடக்குது. கண்களுக்குள்ள போகக்கூடிய வெளிச்சம் குறையுது கொஞ்சம் கொஞ்சமா. அதே SCN அப்படிங்கிற மொழியில இருக்கக்கூடிய ஒரு பகுதி இதை உணர்ந்து இப்ப பீனியல் கிளாண்டுக்கு வேற ஒரு சிக்னல் அனுப்புது. சூரிய வெளிச்சம் குறைஞ்சிருச்சு, இன்றைய தினத்தோட வேலையெல்லாம் நம்ம குறைச்சிட்டு முடிச்சிட்டு உறங்க போகணும் அப்படின்ற தகவல் பீனியல் கிளாண்டை வந்து அடைஞ்ச உடனே செரட்டோனினா இருந்த ஹார்மோன் இப்போ மெலட்டோனின் அப்படிங்கிற இன்னொரு ஹார்மோனுக்கு உருமாறுது. இரவு பொழுதுகள்ல மட்டுமே சுரக்கக்கூடியதுதான் மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன். மெலட்டோனினோட ஒரு முக்கிய இயக்கம் நம்மளோட பிரெயின் வேவ்ஸை விழிப்பு நிலையில இருந்த அந்த பீட்டா வேவ்ஸ்ல இருந்து ஆல்பாக்கு கொண்டு வருது. தூக்கம் வரமான உணர்வு, டயர்டா இருக்கும். இதுக்கு மேல சிந்திச்சு யோசிச்சு செய்யக்கூடிய செயல்கள்ல நமக்கு இயல்பா ஒரு ஈடுபாடு வராது. ஆல்பா நிலைக்கு போக போக நம்மளோட புற உலகிலிருந்து நம்மளோட அக உலகுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் ஏற்படுது. உடல் மனம் ரெண்டுமே படிப்படியாக உறங்க போகும்போது ஆல்பால இருந்து நம்ம அப்படியே குறைஞ்சி தேட்டா பிரெயின் வேவ்ஸ்க்கு போறோம். அதுல இருந்து டெல்டான்ற நிலைக்கு போறோம். தூக்கத்துல சில நேரங்கள்ல நம்ம கனவு காண்றோம், சில நேரங்கள்ல ஆழ்நிலை தூக்கத்துல இருக்கோம். இப்படி ஒரு நாள்ல பகல் பொழுதுகள்ல செரட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் பீனல் கிளாண்ட் சுரக்குது. இரவு பொழுதுகள்ல மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோனை அதே பீனல் கிளாண்ட் சுரக்குது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல. பொதுவா இரவு 9 மணிக்கு மெலட்டோனின் சுரக்க ஆரம்பிக்கும். காலையில 7:30 மணி அளவுல மெலட்டோனின் உற்பத்தி நிறுத்தப்படும். 24 மணி நேரத்துல விடியலுக்கு முற்பொழுதுகள்ல, அதாவது காலங்காத்தால 1 மணிலிருந்து 4 மணி வரைக்கும் மெலட்டோனினோட உற்பத்தி உச்சகட்டத்தை அடையுது. தொடர்ந்து தினைக்கும் இது நடக்கிறதுனால நம்மளோட உடலுக்குள்ள ஒரு சிஸ்டம், ஒரு பேட்டர்ன் உருவாகுது. இத்தனை மணிக்கு பொழுது விடியும், இத்தனை மணிக்கு சூரியன் அஸ்தமனமாகும், இத்தனை மணிக்கு இந்த ஹார்மோனை சுரக்கணும், இந்த மாதிரியான இயக்கம் நடக்கணும். இதை சர்க்கேடியன் ரித்தம் இல்லைன்னா பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு சொல்றோம். உடலுக்குள்ள இருந்து இயங்கக்கூடிய ஒரு கடிகாரம் மாதிரி. இதனாலதான் உலகத்துல வெவ்வேறு இடத்துக்கு நம்ம போகும்போது, இப்ப இந்தியால இருந்து அமெரிக்கா வந்தாலோ இல்ல அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்தாலோ ஜெட்லாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். பல நாட்களுக்கு சூரிய உதயம் அப்படின்னு ஒரு டயத்துக்கு கடிகாரத்தை செட் பண்ணி வச்சிருந்த அந்த உடல் இப்ப உலகத்துல இன்னொரு பகுதியில வேற ஒரு டயத்துக்கு சூரிய உதயத்தை செட் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கு சில நாட்கள் ஆகும். இந்த இடைப்பட்ட நாட்கள்ல இது நாள் வரைக்கும் நம்ம பழகி இருந்த அதே டைம்ல நமக்கு தூக்கமும் விழிப்பும் ஏற்படும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அதிகப்படியான ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இது இருக்கும்போது மெலட்டோனினோட உற்பத்தி இயல்பாகவே குறைஞ்சிடுது. அதாவது ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட அளவு அதிகமாச்சுன்னா மெலட்டோனினோட அளவு குறையுது. அதனால தான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது நம்மளால சரியா தூங்க முடியாது. ஆதிகால மனிதர்களோட உடல்ல இரவு நேரங்கள்ல விலங்குகள்னாலேயோ இல்லை மற்ற இயற்கை சீற்றத்தினாலேயோ நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு இல்லை ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ல அந்த ஆதிகால மனிதன் இருந்த அந்த சமயத்துல இரவு பொழுதுகள்ல தூங்காம தன்னை தானே பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுக்காக உடல் இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சுது. இது ஒரு சர்வைவல் கோப்பிங் மெக்கானிசமா அப்ப இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல இந்த இயக்கம் எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, பகல் நேரங்கள்ல எதை நம்ம ஸ்ட்ரெஸ் அப்படின்னு உணர்ந்தோமோ, யாரு கூடயாவது சண்டை போட்டிருக்கலாம், இல்ல எதிர்காலத்தை நினைச்சு ஒரு பயம், ஒரு கேள்வி, இது நம்மள பகல் நேரத்துல வாட்டி வதைச்சிருக்கலாம். இதனால உற்பத்தி ஆகக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் இரவு பொழுதுகள்ல மெலட்டோனின் உற்பத்தியை கம்மி பண்றதுனால தூக்க இன்மையினால பாதிக்கப்படுறோம். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் நம்ம உடலுக்கு ஒரு விதமான அடிக்ஷன் கொடுக்கும். இப்போ டீ, காஃபி, மது, போதை அதெல்லாம் எப்படி உடல் அடிக்ஷன் அப்படின்ற ஒரு இயக்கத்தை உண்டாக்குதோ அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸுக்கும் அந்த தன்மை இருக்கு. ஸ்ட்ரெஸ் இல்லாம அமைதியா நம்ம வாழும்போது மெலட்டோனினோட உற்பத்தி தேவையான அளவுல இரவு பொழுதுகள்ல உற்பத்தி ஆகுது. இதனோட விளைவா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட உற்பத்தியை குறைக்குது, உடல்ல தேங்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைக்குது, புற்றுநோய் உருவாகிறத தடுக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது, உடலுக்கு தேவையான பழுது பார்க்க வேண்டிய வேலைகளை சரிவர செய்து முடிக்க உதவுது. இந்த வீடியோக்காக ரிசர்ச் பேப்பர்ஸ் படிக்கும்போது ஒரு சுவாரஸ்யமான அரிய தகவல் ஒன்று படித்தேன். அதாவது மெலட்டோனின் ஹார்மோனை பீனியல் சுரபி மட்டும் சுரக்கல, உடல்ல இன்னும் பல உறுப்புகள், முக்கியமாக கண்கள், தோல், குடல், டெஸ்டிஸ், ஓவரி, யூட்ரஸ், ஓவசைட்ஸ் போன்ற இனப்பெருக்க உறுப்புகள், சிவப்பு இரத்த அணுக்கள், வெள்ளை இரத்த அணுக்கள் மற்றும் ஆஸ்ட்ரோசைட்ஸ், கிளையா செல்ஸ் போன்ற மற்ற நரம்பு அணு வகைகளும் மெலட்டோனினை உற்பத்தி செய்யுது. இன்ஃபேக்ட் பீனியல் சுரபி சுரக்கக்கூடிய மெலட்டோனின் அளவை விட மற்ற உறுப்புகள்ல இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய மெலட்டோனின் அளவு அதிகமானது. இங்க முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, பீனியல் சுரபி சுரக்கக்கூடிய மெலட்டோனின் மட்டுமே தான் சர்க்காடியன் ரிதம் இயக்கத்திற்கு பயன்படுத்த முடிகிறது. மற்ற உறுப்புகள்லேருந்து உற்பத்தியாகும் மெலட்டோனின் வேதியியல் ரீதியாக பீனியல் சுரபி சுரக்கக்கூடிய மெலட்டோனின் மாதிரியே இருந்தாலும், அதாவது the same chemical compound, அதனோட ஃபங்க்ஷன்ஸ் இயக்கத்துல பெரும் வேறுபாடுகள் இருக்கு. இதே ரிசர்ச் பேப்பர்ல இன்னும் ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, பீனியல் சுரபியிலிருந்து வெளிவரக்கூடிய மெலட்டோனின் ரெண்டு ரூட் வழியா வெளியில வருது. ஒன்னு, பீனியல் சுரபிக்குள்ளேயே இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள், பிளட் வெசல்ஸ் மூலமாக ரத்தத்துல கலக்குது. இன்னும் ஒரு வழி, நம்ம முதல்லயே பார்த்த மாதிரி பீனியல் கிளாண்ட் நேரடியாக சிஎஸ்எஃப் கூட தொடர்புல இருக்கிறதுனால சுரக்கப்படுற மெலட்டோனின் டைரக்டா சிஎஸ்எஃப் கூடவே கலந்துருது. இன்ஃபேக்ட் இந்த சர்க்காடியம் ரித்தம் அப்படின்ற முக்கியமான இயக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மெலட்டோனின் ரத்தத்துல கலக்கிற மெலட்டோனின் கிடையாது. ஆனா சிஎஸ்எஃப் வழியாக மூளையோட மற்ற முக்கியமான பகுதிக்கு ஒரு கனெக்ஷன் ஏற்படுறதுனால அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ சிஎஸ்எஃப்க்கு மிக முக்கியமான செயல்பாடுகள் மூளைக்குள்ள இருக்கு. வீடியோல பின்னால இன்னொரு பார்ட்ல மறுபடியும் சிஎஸ்எஃப் ஓட முக்கியத்துவத்தை பார்ப்போம். அடுத்தது பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேஷன் பத்தி டாக்டர் ஜோ டிஸ்பென்சா கொடுக்கக்கூடிய அறிவியல் விளக்கத்தை பார்க்கலாம். ஒரு சின்ன குறிப்பு, டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட இந்த அறிவியல் விளக்கத்தை மெயின் ஸ்ட்ரீம் சயின்ஸ் ஏத்துக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியில இருந்தாலுமே கூட அவரோட சொந்த தனிப்பட்ட ஆராய்ச்சியில ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு டாக்டர் ஜோ டிஸ்பென்சா அவரோட ஒரு டெக்னிக், பிரீதிங் அண்ட் மெடிடேஷன் டெக்னிக்கை கத்துக் கொடுத்து கருவிகள் மூலியமாக அவரோட டெக்னிக்கோட எஃபெக்டை ரெக்கார்ட் செஞ்சிருக்காரு. உதாரணத்துக்கு இந்த படத்துல மாணவர்களோட சக்கரங்களோட நிலை அவரோட டெக்னிக் பண்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறமா எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத இந்த படத்துல பார்க்கலாம். இடது பக்கம் படம் டெக்னிக் செய்யறதுக்கு முன்னாடி இருந்தது. சக்கரங்கள் நடுமத்தில இருக்கிறது தான் பேலன்ஸ்டா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி சக்கரங்களோட சைஸ் படத்துல சக்கரங்களோட வீரியத்தை சொல்லுது. இவரோட டெக்னிக்கை பிராக்டிஸ் பண்ணதுனால வலது பக்கத்துல இருக்கிற படத்துல இருக்கிற மாதிரி சக்கரங்கள் கரெக்டான பேலன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்திருக்கு, சக்கரங்களோட வீரியமும் சமநிலைக்கு வந்திருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்றாரு. இது இல்லாம மாணவர்களோட ஓவரால் எனர்ஜி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு இந்த படத்துல காட்டுறாங்க. இந்த படத்துல இவரோட டெக்னிக் ஃபாலோ பண்ணும்போது பீட்டா வேவ்ஸ்ல இருந்து ஆல்பா வேவ்ஸ், தேட்டா வேவ்ஸ்க்கு எப்படி மாணவர்களோட பிரெயின் வேவ்ஸ் போகுது அப்படிங்கறதையும் நிரூபிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மாணவர்கள் ஆழ்நிலை தியானத்துல இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பரவச நிலை ஏற்பட்டது அப்படின்னு அவங்க ரிப்போர்ட் பண்றப்போ அதே சமயத்துல அவங்களோட மூளை ஸ்கேன்ல பீனியல் கிளாண்டை சுத்தின இருக்கக்கூடிய பகுதிகள் ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படிங்கறத ஸ்கேன் மூலியமாகவும் நிரூபிக்கிறாங்க. இந்த ஆராய்ச்சிகளோட அடிப்படையில டாக்டர் ஜோ டிஸ்பென்சா தன்னுடைய கண்டுபிடிப்புகள் முழுக்க முழுக்க அறிவியலை சார்ந்தது அப்படின்ட்டு ஒரு கூற்றை முன்வைக்கிறாரு. சரி, இப்ப டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட அந்த அறிவியல் விளக்கத்துக்குள்ள போகலாம். பீனியல் கிளாண்டோட மிக முக்கியமான ரெண்டு அம்சங்கள் அப்படின்னு டாக்டர் ஜோ டிஸ்பென்சா சொல்றது, ஒண்ணு வந்து பீனியல் கிளாண்டுக்கு பைசோ எலக்ட்ரிக் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம் இப்போ. இரண்டாவது, பீனியல் கிளாண்ட் ஒரு டிரான்ஸ்டியூசரா வேலை பார்க்குது அப்படின்னு சொல்றாரு. பைசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சில வஸ்துக்களால ஆன சில பொருட்கள், substances made of certain materials, உதாரணத்துக்கு கிறிஸ்டல்ஸ், சில கற்கள், இந்த பொருட்களுக்கு ஒரு அழுத்தம், மெக்கானிக்கல் ஸ்ட்ரெஸ் கொடுக்கும் போது அது மின் ஆற்றலாக, எலக்ட்ரிசிட்டியாக மாற்றப்பட முடியும். ரொம்ப சிம்பிளான உதாரணம், நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்றதுக்கு லைட்டர் யூஸ் பண்றோம். இந்த லைட்டருக்கு நம்ம ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். அது ஒரு இயந்திரத்தன்மையான மெக்கானிக்கல் மூவ்மெண்ட். இந்த மெக்கானிக்கல் எனர்ஜி ஒரு எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது. ஒரு எலக்ட்ரிக் ஸ்பார்க் வருது. இந்த ஸ்பார்க் தான் ஸ்டவ்வை பத்த வைக்குது. இதே மாதிரியான ஒரு அமைப்பு தான் பீனியல் கிளாண்டுக்குள்ளேயும் இருக்கு. பீனியல் கிளாண்ட்ல கால்சைட் படிகங்கள் இருக்கு அப்படின்னு இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இந்த கால்சைட் கிறிஸ்டல்ஸ்க்கு மேல ஒரு அழுத்தம் கொடுக்கும் போது அந்த இடத்துல ஒரு மின்சாரம், எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி ஆகுது. இது ஒரு தொடர் செயலாக நடக்கும்போது உருவாக்கப்பட்ட இந்த மின்சாரத்தினால ஒரு மின்காந்த புலன், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் உருவாக்கப்படுது. பைசோ எலக்ட்ரிசிட்டி இல்ல பைசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அப்படிங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். இரண்டாவது பாயிண்ட், இந்த மின்காந்த புலம், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு உருவானதுக்கு அப்புறமா பீனியல் கிளாண்ட் ஒரு ஆண்டனா மாதிரி வேலை செய்யுது. எப்படி ஒரு ரேடியோவை கரெக்டான அலைவரிசைக்கு நம்ம டியூன் பண்ணும் போது காத்துல இருந்து வரக்கூடிய ரேடியோ வேவ்ஸை தன்னோட ஆண்டனா மூலியமாக உள்வாங்கிட்டு அதை ஒரு நிகழ்ச்சியாக மாற்றக்கூடிய மெக்கானிசம் ரேடியோக்குள்ளே இருக்கோ, அதே மாதிரி ஆக்டிவேட் ஆன பீனியல் கிளாண்ட் ஒரு ஆண்டனாவாக வேலை செஞ்சு நம்ம கண்களுக்கு, ஐம்புலன்களுக்கு புலப்படாத குவாண்டம் ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய தகவலை உள்ளெடுத்து அதை நமக்கு புரியுற வகையில அர்த்தம் உள்ள ஒரு தகவலாக மாத்தி கொடுக்குது. எப்படி நம்ம வீட்டு மாடியில இருக்கக்கூடிய ஒரு டிஷ் ஆண்டனா கரெக்டா டியூன் செய்யப்படும் போது நம்ம டிவியில காட்சிகளாக ஒலி ஒலியாக மாற்றி கொடுக்கப்படுதோ, அதே மாதிரிதான் பீனியல் கிளாண்ட் சாதாரண மனித மூளைக்கு அப்பாற்பட்ட அமானுஷ்யம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தகவல்களையும் அனுபவங்களையும் உணர்வுகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா அதுக்கு 3 முக்கியமான நிகழ்வுகள் நடக்கணும் அப்படின்னு டாக்டர் ஜோ டிஸ்பென்சா சொல்றாரு. முதலாவது இந்த பைசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். இவரோட தியான பயிற்சிகளுக்கு முன்னால முதல்ல ஒரு மூச்சு பயிற்சியை கத்துக் கொடுக்குறாரு. அந்த மூச்சு பயிற்சியில என்ன நடக்குது அப்படின்னா, பொதுவாக நம்மளோட ஆற்றல், பொட்டன்ஷியல் எனர்ஜி எங்க போய் சேமிக்கப்படுது அப்படின்னா முதல் 3 சக்கரங்கள்ல. உணர்ச்சிகளாக காம, குரோத, மோக, லோப, மத, மாச்சரியம் போன்ற கோபம், பொறாமை, எரிச்சல், பயம், ஆதிக்கம், பெருமிதம் போன்ற உணர்ச்சிகளுக்கு உணவளிக்கக்கூடிய வகையில நம்மளோட ஆற்றல் முதல் 3 சக்கரங்கள்ல சாதாரண நிலையில நம்ம இருக்கும் போது தேக்கமடையுது. ஒரு குறிப்பிட்ட மூச்சு பயிற்சிகள் பண்ணும் போது மூலாதாரத்துல இருந்து ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு கால்வாய் பாதை மாதிரி அதுக்குள்ள ஒரு ப்ரெஷர் உண்டாக்குது. இன்ட்ராதீக்கல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்றாங்க. இதை எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு பீனல் கிளாண்ட்ல இருந்து மூலாதாரத்துக்கு வரைக்கும் ஒரு ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. பீனல் கிளாண்ட்ல இருந்து நம்ம ஸ்ட்ரா வச்சு உறிஞ்சிரும். உரியும் போது உருவாகக்கூடிய ஒரு ப்ரெஷர்னால இப்ப மூலாதாரத்துல ஒரு தண்ணியோ ஜூஸோ இருந்தா உறிஞ்சி எப்படி மேலே எழும்புதோ அந்த மாதிரி முதல் 3 சக்கரங்களுக்கு சுத்தியுள்ள தசைகளுக்கு ஒரு விதமான அழுத்தம் கொடுக்கும்போது கீழே தேங்கி இருக்க ஆற்றல் முதுகு தண்டுல CSF ஓடக்கூடிய ஒரு கால்வாய் மூலியமாக உறிஞ்சப்பட்டு பீனல் கிளாண்டை சென்றடையுது. முதலையே பார்த்த மாதிரி பீனியல் கிளாண்ட் நேரடியாக CSF கூட தொடர்புல இருக்கிறதுனால கீழே இருந்து மேல உறிஞ்சப்பட்ட அத்தனை ஆற்றல்களும் CSF மூலியமாக பீனியல் கிளாண்டை போய் இடிக்கிறதுனால அங்க ஒரு விதமான அதிர்வுகள், ஒரு அழுத்தம் ஏற்படுது. இந்த அழுத்தம் பீனியல் கிளாண்ட்ல இருக்கக்கூடிய அந்த கால்சைட் கிறிஸ்டல் மேல தாக்கி மின்சாரத்தை உருவாக்குது. இதுதான் பைசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். இந்த பைசோ எலக்ட்ரிக் எஃபெக்டோட இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, எப்படி இது மின்சாரத்தை உருவாக்கி இந்த ஆற்றல் புலத்தை எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டை விரிவுபடுத்துதோ அதே மாதிரி அடுத்த க்ஷணம் இந்த கால்சைட் கிறிஸ்டல்ஸ் சுருங்கவும் தொடங்குது. இதன் விளைவாக அதை சுத்திலும் இருக்கக்கூடிய எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டும் சேர்ந்து சுருங்குது. இப்படி சுருங்கின எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டு மறுபடியும் அந்த கால்சைட் கிறிஸ்டல்ஸ் மேல தாக்கி மறுபடியும் ஒரு மின்சாரத்தை உண்டாக்கி மறுபடியும் எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டை விரிவுபடுத்துது. இப்படி பீனியல் கிளாண்டை சுத்தி இருக்கக்கூடிய ஆற்றல் புலம் சுருங்கி விரியறது தான் மிக முக்கியமான இயக்கத்தை இங்க ஏற்படுத்துது. சில சமயங்கள்ல புருவ மத்தியிலயோ இல்ல பின் மண்டையிலயோ நம்ம அனுபவிக்கக்கூடிய அதிர்வுகள் இல்ல அழுத்தம் இந்த மாதிரியான ஒரு இயக்கத்தோட விளைவாக இருக்கலாம். இரண்டாவது முக்கியமான நிகழ்வு, பீனியல் கிளாண்ட் முக்கியமான வேதிப்பொருட்கள்ல சுரக்கிறது. பீனியல் கிளாண்டோட சர்ஃபேஸ் மேல் புறத்துல கண் இமைகள் போல சின்ன சின்ன முடிகள் இருக்கும். இதுக்கு பேர் சீலியா. கீழே மூலாதாரத்திலிருந்து வேகமாக இந்த சிஎஸ்எஃப் மேல வந்து இந்த சீலியாவை இடிக்கும் போது பீனியல் கிளாண்ட் தூண்டப்பட்டு மெலட்டோனினோட மாறுபட்ட வேதிப்பொருட்கள் அங்க உற்பத்தி ஆகுது. இதை ஒன்னும் எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான உதாரணம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் புணர்ச்சி நடக்கும் போது ஆண் உறுப்பு தூண்டப்படுறதுனால எப்படி விந்துங்கிற ஒரு திரவம் வெளியேற்றப்படுதோ அதே மாதிரி பீனியல் கிளாண்டுக்கு மேல இருக்கக்கூடிய சீலியா தூண்டப்படும் போது மிக முக்கியமான வேதிப்பொருட்கள் வெளியேற்றப்படுது. இன்ஃபேக்ட் ஆண் பெண் உறுப்புகள்ல எப்படி புணர்ச்சி சமயத்துல உச்சகட்டமான ஒரு பரவச நிலை ஆர்கசம் ஏற்படுதோ அதே மாதிரி மூளைக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு பரவச நிலையை தான் ஆன்மீக பரவச நிலையாக கருதுறாங்க. அதாவது an orgasm within the brain. மூன்றாவது நிகழ்வு எனர்ஜி, ஆற்றல் மூளைக்குள்ள நேரடியாக செலுத்தப்படுறது. வேகமாக கீழிருந்து ஆற்றல் மேலே ஏறும்போது உள் மூளைக்கு போகிறதுக்கு முன்னாடி பிரெயின் ஸ்டெம், மூளைக்கும் கழுத்துக்கும் பின்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் RAS, RAS, இதை பத்தி நம்ம தனியாக ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி பார்த்திருப்போம். ஆற்றல் முதல்ல இந்த பகுதியை வந்து தட்டி எழுப்புது. இன்ஃபேக்ட் தினந்தோறுமே நம்ம இரவு தூங்கிட்டு இருக்கும் போது இந்த ரேஸும் நம்ம கூட சேர்ந்து தூங்குது. திடீர்னு தூக்கத்தை திடுக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டு முழிக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அங்கே அலர்ட் ஆகிறது ரேஸ். அதே மாதிரி இந்த இடத்துல ஆழ்நிலை தியான நிலையில கீழ இருந்து ஆற்றல் வேகமாக மேலேறி ரேஸை தட்டி எழுப்பும் போது முழுமையான விழிப்புணர்வு நிலைக்குள்ள நம்ம போறோம். Heightened state of awareness. ரேஸ்ல இருந்து ஆற்றல் அடுத்தபடியாக தலாமஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கதவு போன்ற ஒரு மூளை பகுதியை கிராஸ் பண்ணி போகும்போது இந்த கதவு ஓப்பன் ஆகி இதையும் தாண்டி நியோகார்டெக்ஸ் அப்படின்ற இன்னொரு பகுதிக்கு சென்றடையும் போது இங்கதான் மிகவும் அதிகமான brain wave frequency, gamma brain wave பேட்டர்ன்ஸ்க்கு நம்ம போறோம். இதுக்கு இடையில பார்த்தா அந்த தலாமஸ் அப்படிங்கிற பகுதி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி. அங்கிருந்து மூளைக்கு பல பகுதிகளுக்கு கனெக்ஷன்ஸ் எழும்பும். தலாமஸ் தான் பீனியல் கிளாண்டுக்கு மிக உயரிய திரவ பொருட்களை சுரக்கிறதுக்கான ஒரு சிக்னலை அனுப்புது. இப்படிப்பட்ட உயரிய திரவ பொருட்கள் பீனியல் கிளாண்ட்ல இருந்து சுரக்கப்படும் போது நம்மளோட உடல் கம்ப்ளீட்டா ரிலாக்ஸ் ஆயிடுது. அதே சமயத்துல மைண்ட் கம்ப்ளீட்டா ஒரு விழிப்புணர்வு ஸ்டேட்டுக்கு வந்துருது. இதுதான் மூளையில கேமா பிரெயின் வேவ்ஸ் இருக்கக்கூடிய நிலை. சாதாரண விழிப்புணர்வு நிலையில, அதாவது நம்மளோட வேக்கிங் ஸ்டேட்ல பேட்டா பிரெயின் வேவ்ஸ் இருக்கு நம்ம பார்த்திருப்போம். அப்ப நம்மளோட உடலும் மனமும் எந்த நேரத்துல இந்த புற சூழல்ல இருந்து நமக்கு ஒரு ஆபத்து வரலாம் அப்படின்ற எண்ணத்துல அந்த ஆற்றலை முழுக்க முழுக்க சர்வைவல்காக, ஆபத்து வந்தா எப்படி தற்காத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு உயிர் வாழ்தல் மெக்கானிசம்காகவே அந்த ஆற்றலை தேக்கி வச்சிருக்கோம். இதுக்கு நேர் எதிர் மாறாக ஒரு நிலை தான் கேமா பிரெயின் வேவ்ஸ் இருக்கக்கூடிய நிலை. இந்த நிலையில நமக்கு பயம், கோபம் போன்ற கீழ் சக்கரங்களோட உணர்ச்சிகள் எதுவுமே அங்க இருக்காது. பயம், தற்காத்தல் போன்ற உணர்ச்சிகளுக்காக நம்ம ஆற்றலை இழக்காம தேக்கம் இருந்த ஆற்றல்கள் எல்லாத்தையுமே சுதந்திரமாக வெளியேற்றி அதன் பேர் மீண்டும் மேலும் மேலும் புதிய ஆற்றலை நம்மளோட உடல் உருவாக்க தொடங்குது. இந்த இடத்துல நம்ம பேரானந்த நிலையை அடையிறோம், பிளிஸ்ஃபுல் ஸ்டேட். இந்த மூன்று நிகழ்வுகளும் ஒரு சேர நடக்கும்போது நம்மளோட உடலே ஒரு மேக்னெட் மாதிரி ஆயிடுது. நம்மளோட உச்சந்தலை வழியாக அதீத ஆற்றலை உள்ளே இருக்குது. இப்ப பீனியல் கிளாண்ட் முழுமையாக ஆக்டிவேட் ஆன நிலையில இருக்கு. இப்பதான் பீனியல் கிளாண்ட் ஒரு ஆண்டனா மாதிரி செயல்புரிந்து நம்ம இருக்கக்கூடிய டைமென்ஷன் மட்டும் இல்லாம பிற டைமென்ஷன்ல இருந்து இன்ஃபர்மேஷன் வர்றது, காலத்தின் ஒரு மாற்றம், அதாவது நேரம் எல்லையற்றதாக தோன்றது, இல்ல காலம் நீண்டதாகவோ இல்ல குன்றியதாகவோ ஒரு தோற்றம் நமக்கு உருவாக்கப்படுது. டைம் டிராவல், கால பயணம், ஜேர்னிஸ் டு பேரானார்மல் ரெல்ம்ஸ், அமானுஷ்ய உலகங்களுக்கு போய் பயணம் செய்யறது, என்கவுண்டர்ஸ் வித் ஸ்பிரிச்சுவல் பீயிங்ஸ், உயர் ஆற்றல்கள், தெய்வங்களோட தரிசனம் கிடைக்கிறது, and other mystical interdimensional realities. இந்த மாதிரியான அனுபவங்கள் எல்லாம் பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும்போது தன்னோட மாணவர்கள் உணர்ந்ததாக டாக்டர் ஜோ டிஸ்பென்சா சொல்றாரு. இப்படி பிரபஞ்ச புலத்திலிருந்து, காஸ்மிக் ஃபீல்ட்ல இருந்து புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆற்றல் அவங்களோட உச்சந்தலை வழியாக நுழைந்து முழு உடலிலும் பயணிக்கிறது. இது நடக்கும்போது ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்ட மற்றும் அன்றாட வாழ்க்கையில கணிக்கக்கூடிய மற்றும் அறியக்கூடிய தகவலுக்கும் அப்பால் இருக்கக்கூடிய தகவலை அவங்களோட தலை வழியாக பதிவிறக்கம் செய்யக்கூடிய இந்த அனுபவம் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே பீனியல் சுரபி சுரக்கக்கூடிய மெலட்டோனினோட மாற்று வேதிய பொருட்கள் சுரக்கிறதுனால தொடங்குது. மெலட்டோனின்ல இருந்து உருவாகக்கூடிய மாற்று வேதி பொருட்கள்ல சில பிரபலமான உதாரணங்கள் DMT, dimethyl tryptamine, methoxy indolamines, இது ஒரு விதமான உள் மூளையில ஒளி லைட்டை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வேதிப்பொருள். இந்த வேதிப்பொருட்களோட இயக்கத்துக்குள்ள நம்ம இந்த வீடியோல ஆழமா போகல. இந்த அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம சாதாரணமா கண்ணை மூடிட்டு கற்பனை செய்யும் போது நம்ம மனக்கண்ணில் காட்சிகள் ஒரு ஐதர காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் படம் மாதிரி இருக்கும். இதுவே பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகி அப்ப நமக்கு தெரியக்கூடிய காட்சிகள் ஐமேக்ஸ்ல டால்பி சவுண்ட் சிஸ்டமோட 3D படம் பாக்குற மாதிரி. அந்த அளவுக்கு தத்ரூபமா ஐம்புலன்களாலும் நம்மளோட இரு கண்களாலும் சேகரிக்க முடியாத பிரம்மாண்டமான காட்சிகளை பீனியல் கிளாண்டான இந்த மூன்றாவது கண் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இதெல்லாம் பீனியல் கிளாண்டோட மட்டும் முடிஞ்சிறது இல்ல. பீனியல் கிளாண்டோட ஒரு இணை உறுப்பான பிட்யூட்ரி கிளாண்டும் அடுத்து உடனே ஆக்டிவேட் ஆகுது. பீனியல் கிளாண்டை தொடர்ந்து பிட்யூட்ரி கிளாண்டும் இரண்டு முக்கியமான வேதிப்பொருட்களை வெளிப்படுத்துது. இது மிக அழகான ஆழமான உணர்வுகளை நமக்குள்ள தோற்றுவிக்கும். அன்பு, கருணை, மன்னிப்பு குணம், இரக்கம், மகிழ்ச்சி, முழுமை, இப்படி மிக உயரிய உணர்வுகளை ஏற்படுத்துறதுனால நம்ம சுத்தி இருக்கவங்க மேல அளவு கடந்த அன்பு, அன்கண்டிஷனல் லவ், நிபந்தனை அற்ற ஒரு அன்பு, பிற உயிர்களை தன் உயிர் போல் பார்க்கக்கூடிய தன்மை, இந்த பரவச நிலையில இப்படிப்பட்ட தன்மைகளும் நமக்குள்ள இருந்து வெளிப்படுது. தொடர்ந்து அடுத்த வீடியோல மெய்ஞான விளக்கங்களை பார்க்கலாம். இரவு பொழுதுகள்ல ஒற்றை அணு என்ன செய்யுது, பிரம்ம முகூர்த்தம் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 3:30 மணி அளவுல உள் மூளைக்குள்ள அப்படி என்னதான் நடக்குது, இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே கேள்விப்படாத தகவல். தவறாம அடுத்த வீடியோவை பாருங்க. தொடர்ந்து பயணிக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.